Germany வந்து அவங்களோட கேம் தான் ஆடினாங்க. Germany போன மேட்ச் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க ஹங்கேரியோட. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹங்கேரி வந்து ஒரு செகண்ட் ஐயோ இதுவா அதுவான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஹங்கேரி வந்து
ஹங்கேரி போன மேட்ச் சூப்பராக ஆடினாங்க. அதோட ஒரு இதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு Germany வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையோ அப்படின்றதான் எனக்கு இப்போ தோணுது. இந்த மாதிரியான சின்ன டீம்ஸோடலாம் நம்ம ஒரு பெரிய டீம் மோதும் போது எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோல் அந்த சின்ன டீம் போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை. எதனால அப்படின்னா அவங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அந்த பிளேயர்ஸ் மொத்தமாக அந்த பார்க்கிங் த பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபுட்பால். எப்படின்னா ஒரு கோல் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸை பார்க் பண்ணிட்டேன்னா அந்த கோல் போஸ்ட்டுக்கு கோலே போகாது. அது மாதிரி அந்த பஸ்ஸை எப்படி பார்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி டிஃபென்ஸ் அப்படி பார்க் பண்ணிடுவாங்க. கோல் போஸ்ட் பக்கத்துலேயே கோல் போஸ்ட் ஒட்டியே நிற்பாங்க. அதை தாண்டி போகிறது எந்த ஒரு பெரிய டீமாலையுமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒரு இதுதான் நேற்று நடந்தது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அண்டு Scotland வெளியே போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு டீம் அவங்க.
கரெக்ட். அதுவும் கோலு எங்க கடைசியில வந்தது.
100வது நிமிஷம் 90+10 90+9 முடிஞ்சது.
ஸ்கோபோத் நேற்று மேட்சோட ஒரு ஹீரோ
எனக்கெல்லாம் பார்த்து அது 70 நிமிஷத்துக்கு மேலே தான் சப்ஸ்டியூட்டாக உள்ள வருவாங்க. 85 90 நிமிஷத்தில் கோல் போட்டு கேம் வின் பண்ணிடுவாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு கேம் தான் நேற்று ஃபுல் குர்க் பண்ணதுன்னு நினைக்கிறேன். வின் பண்ணல, பட் ஸ்டில் ட்ரா பண்ணாங்க.
ட்ரா பண்ணாங்க.
ஃபுல் குர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா, ஃபுல் குர்க் ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னா, இல்லை ஃபுல் குர்க் ஸ்டார்ட் பண்ணாருன்னா இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஓட்ட நீங்கள் கிடைக்காது உங்களுக்கு.
Oneindia howzat நேயர்கள் அனைவருக்கும் மறுநாள் வணக்கம். ஸோ நேற்று ரெண்டு மேட்சை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ணது நடக்கலைங்க. மன வருத்தங்க, ரொம்ப பெரிய மன வருத்தம். Germany டாப் டீம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு பில்டப் கொடுத்துருந்தோம். ஆனால் அதை வந்து Switzerland சே என்ன நீங்கள் இப்படிலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்கள் கூட நீங்களாம் வந்தீங்கன்னா சரிசமமாக போட்டி போடணும் அப்படின்னு தான் ரூல்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி தரமான ஒரு சம்பவம் நேற்று Switzerland பண்ணாங்க. ஃபுல் க்ரோக் இல்லைன்னா நேற்று Germany நிலைமை என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது.
ஆமாம்.
ஸோ நான் இன்ட்ரோ கொடுக்காம பேசிட்டீங்களே,
ஆனால் என்னன்னா, நான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம மட்டும் ப்ரெடிக்ட் இல்லைங்க, நம்ம மட்டும் ப்ரெடிக்ஷன் இல்லைங்க, நம்ம மட்டும் ப்ரெடிக்ஷன் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை. எல்லாருமே அதை தப்பாக தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஆமாம், உண்மையாகவே என்னன்னா Germany வந்து ஒரு செகண்ட் ஆட வச்சிட்டாங்க.
ஆட வச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா இந்த மேட்ச் அவங்க இன்கேஸ் தோத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க குரூப்பில் வந்து செகண்ட் பிளேஸ் ஆயிருவாங்க. ஸோ செகண்ட் பிளேஸ் ஆயிடுச்சுன்னா ரவுண்ட் ஆஃப் 16 ஒரு பெட்டர் ஸ்ட்ராங்கான டீம் வந்திருக்கும்.
சாவு பத்தை காட்டிட்டாங்க பரமா சாவு பத்தை.
ஆமாம், எப்படியோ திக்கு பங்கி வின் பண்ணிட்டாங்க, இப்போ ட்ரா ஆக்கிட்டாங்க.
சரி ஓகே, கேள்வி மொதல் வரேன்.
சார் ஆ ஆ
குண்டோகன், Havertz, அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மியூசலா.
முசியாலா முசியாலா
ஸோ இந்த மாதிரி டாப் பிளேயர்கள் இருக்கிற ஒரு நிலைமையில எப்படி Germany இந்த மேட்சை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அதான்.
ஸ்டார்டிங்ல இருந்து முக்கியமாக கோல் எக்கச்சக்கமாக சான்சஸ் கிரியேட் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ம் ம் ஆமாம் ம் ம் ஆமாம்
மியூசலாக்கு எக்கச்சக்கமாக வந்தது. நேற்று அவர் பேட் டேவா என்னன்னு தெரியல, ஆனால் நேற்று ஒன்றுமே கிளிக் ஆகலை. இங்கிட்ட வந்து குண்டோகன் வந்து ஸ்ட்ரைக் பண்றாரு, மிடில் இருந்து அதுவும் ஸ்ட்ரைக் பண்றாப்ல, அதுவும் இங்கிட்ட சைட்ல பாஸ் சரியா விழுகல.
ம் ஆமாம்.
எந்த இடத்துல திக்குனாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை எனக்கு
இல்ல ஒருவேளை அந்த ஆப்போசிட் டீமோட ஒரு ஆதிக்கம்னு நினைக்கிறீங்களா?
ம் ஆமாம், இல்லை நான் அதை தான் சொல்ல வரேன். என்னன்னா Germany வந்து அவங்களோட கேம் தான் ஆடினாங்க. Germany போன மேட்ச் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க ஹங்கேரியோட. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹங்கேரி வந்து ஒரு செகண்ட் ஐயோ இதுவா அதுவான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஹங்கேரி வந்து
ஹங்கேரி போன மேட்ச் சூப்பராக ஆடினாங்க. அதோட ஒரு இதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு Germany வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையோ அப்படின்றது தான் எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா Germany வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் சூப்பராக ஆடினாங்க Scotland ஓட. நான் Scotland இந்த டைம் பெருசாக விளாடுவாங்கன்னு பார்த்தேன். பட் ஆனால் ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. அது அடுத்து வருவோம். Scotland ஓட பயங்கரமாக ஆடினாங்க. 5-1 வின். ஸோ 5-1 வின்னை பார்த்துட்டு நம்ம எல்லாமே கொஞ்சம் ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆமாம்,
ஏன்னா கொஞ்சம் ஓவர் ரேட் பண்ணிட்டோமோன்னு தோணுது.
ஓவர் ரேட்டட்
இதனால என்ன அடி வாங்க போறேன்னு தெரியல. பட் ஸ்டில் என்னன்னா ஓவர் ரேட் பண்ணிட்டோமோன்னு தோணுது. ஹங்கரி மேட்ச்லேயுமே அவங்க வந்து ரொம்ப கன்வின்சிங்காலாம் வின் பண்ணல. Switzerland ஓட டிஃபென்ஸ் அவங்களால பெனிட்ரேட் பண்ணவே முடியல. Switzerland ஓட டிஃபென்ஸ் வந்து Fabian Schar, Akanji and Ricardo Rodriguez வந்து பேக் லைனை வந்து அவங்களால தாண்டி போக முடியல. அண்ட் அஃப்கோர்ஸ் அங்கே கிரானிட் Xhaka இருந்தது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சு Switzerland க்கு.
கரெக்ட் தான்.
அவங்க அந்த டிஃபென்ஸ் வந்து ரொம்ப சாலிடாக இருந்தது. Switzerland கரெக்டாக பண்ணாங்க. சுவிஸ் வந்து அவங்களோட பிளானில் ரெடியாக தான் இருந்தாங்க. நாங்கள் டிஃபெண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். சிட் பேக் அண்ட் அட்டாக், அவ்வளோதான். நாங்கள் டிஃபெண்ட் பண்ண போகிறோம், எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குமோ அட்டாக் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த சான்ஸ் கிடச்சிது. அவங்களுக்கு ஒரு இது செட் பீஸ் கிடைக்குது, நீட்டாக வந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சான்ஸ் கிரியேட் பண்ணாங்க. ஒரு வேளை கோல் விழுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு தான் கரெக்டாக கோல் விழுந்துச்சு, ரைட்டு முடிஞ்சது.
ஒரு கோலை போட்டாப்ல.
அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரியான சின்ன டீம்ஸோடலாம் நம்ம ஒரு பெரிய டீம் மோதும் போது எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோல் அந்த சின்ன டீம் போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை. எதனால அப்படின்னா அவங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அந்த பிளேயர்ஸ் மொத்தமாக அந்த பார்க்கிங் the bus அப்படின்னு சொல்லுவாங்க ஃபுட்பால். எப்படின்னா ஒரு கோல் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸை பார்க் பண்ணிட்டேன்னா அந்த கோல் போஸ்ட்டுக்கு கோலே போகாது. அது மாதிரி அந்த பஸ்ஸை எப்படி பார்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி டிஃபென்ஸ் அப்படி பார்க் பண்ணிடுவாங்க. கோல் போஸ்ட் பக்கத்துலேயே கோல் போஸ்ட் ஒட்டியே நிற்பாங்க. அதை தாண்டி போகிறது எந்த ஒரு பெரிய டீமாலையுமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒரு இதுதான் நேற்று நடந்தது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அண்டு Germany யில் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் நான் இருந்தது எனக்கு. ஒரு வேர்ல்டு கிளாஸ் டீம் அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இந்த ஆப்போசிட் டீம் வந்து என்னதான் பஸ்ஸை பார்க் பண்ணாலும் சரி, என்னதான் இந்த ஸ்ட்ராட்டஜி இது பண்ணாலும் சரி, அதெல்லாம் உடச்சிட்டு போகிறது தான் ஒரு பெரிய டீமுக்கான அடையாளமாக இருந்தது. ஆனால் Germany அதை பண்ணவே இல்லை நேற்று. குறிப்பாக என்னன்னா முசியாலா செம்ம 2-3 இதுலலாம் பார்த்துட்டு சா வேற லெவல் அப்படின்னு தான் நினச்சேன்.
சரி சார், நேற்று மேட்ச் அவருக்கு அமையலை.
பட்டு ம் ஆமாம் ம் ம் ஆமாம்
ஆக்சுவலாக அவர் நிறைய கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சுவிஸோட ஒரு பலமான ஒரு டிஃபெண்டிங் டீம் எங்கிட்டு இருந்தாலும் வந்துடுறாங்க, காலில் அடிக்கிறாங்க, இல்லை நெஞ்சில் முட்டி மோதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம் ம் ஆமாம்.
ஸோ மியூசலாக்கு நேற்று மேட்ச் அமையலைன்றீங்களா, இல்லை அவரோட கேம் நேற்று இல்லைன்றீங்களா?
ஸோ இல்லை, நேற்று ஆக்சுவலாக முசியாலாவோட கேம் எனக்கு இருந்தது. பட் ஆனால் அவர் கோல் போடலை, அதுதான் பிரச்சனை. ஏன்னா மொதல் 2 மேட்ச் வந்து நம்ம ஒரு கோல் போட்டு பார்த்துட்டதுனால இந்த மேட்ச் என் கோல் போடலை அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாமே கேட்டுருக்கோமே தவிர அவரோட ஓவரால் கேம் ஓரளவு டீசெண்டான கேமாக தான் இருந்தது. காய் ஹாவர்ட்ஸுமே என்னன்னா அந்த ஒரு விமர்சனம் அவர்கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்குறேன். ஏன்னா என்ன இவரெல்லாம் என்ன பிளேயர், இவரெல்லாம் என்ன பிளேயர் அப்படின்ட்டு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு Germany யோட அந்த அட்டாக் காய் ஹாவர்ட்ஸோட ரோல் ரொம்ப முக்கியமாக இருந்ததுன்னு தான் நான் பார்க்குறேன் நேற்று மேட்ச்சில். ஹங்கரி மேட்ச்சில் நான் ஒத்துக்கிறேன் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெரிய லெவலில் இல்லை அப்படின்ட்டாலும், பட் நேற்று மேட்ச்சில் Havertz வந்து உண்மையாகவே ஒரு டீசெண்டான கேம் தான் ஆடினார். மேபி லைக் அவர் வந்து கரெக்டான சான்ஸ் கிரியேட் பண்ணுற இடத்துல அவர் ஐ மீன் லைக் அவருக்கு கரெக்டான சான்ஸ் அமையலை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அவருக்கு வந்து ஒரு அவர் அந்த மாதிரியான பிளேயர் கிடையாது. என்னன்னா ஒரு இது உண்டு, பால் எங்கே இருக்குது அந்த அட்டாக் பொசிஷனிங் உண்டு. ஒரு எந்த இடத்துல அட்டாக் பண்ணால் அந்த பொசிஷனிங் அவேர்னஸ் உண்டு, அட்டாக்கிங் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த இடத்துல பால், இந்த இடத்துல நின்னா எனக்கு பால் வரும், நான் அதை கோலை கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
இது வந்து இந்த டாப் ஸ்ட்ரைக்கர்ஸ் எல்லாத்தையுமே உண்டு. லெவன்டோஸ்கியாக இருக்கட்டும், ஹாலண்டாக இருக்கட்டும், ரொனால்டோ, மெஸ்ஸி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குலாம் என்னன்னா ஃப்ரீயான ஒரு இடத்துல வந்து நின்றுவாங்க.
ம்
அவங்கள நோக்கி பால் வரும், அந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு வரும்னு எனக்கு தெரியும், நான் அந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்ட்டு. சம்மந்தமே இருக்காது. ஏன் அந்த இடத்துல நிற்கிறேன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பால் நிற்கும், ஈஸியாக ஒரு ஓப்பன் நெட்டில் கோல் போட. அந்த மாதிரியான பிளேயர் வந்து Havertz கிடையாது. பட் அவரோட கேம் நேற்று நல்லா இருந்தது. நான் பாராட்ட தான் செய்வேன். அவரோட கேம் நேற்று நல்லா இருந்துச்சு. ஆனால் 2-3 இடத்துல கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருந்துச்சு.
வளப்புனாரு ஏய் போட்டிருக்கலாம், பாஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
அது யூஸ்வலாகவே, ஆமாம், அது யூஸ்வலாகவே அவர்கிட்ட இருக்கிற ஒரு கேம் தான். நான் நேற்று ஒரு டீசெண்டான கேம். குண்டோகன் வந்து ஒரு சான்ஸ், அது கோல் போட்டுருவாருன்னு நினச்சேன்.
எஸ், கரெக்டாக நான் சீரியஸாக எல்லாருமே நினச்சாங்க, அது அன்லக்கி, சீரியஸாக அன்லக்கி, ஒன்றுமே சொல்ல முடியாது.
ம் ம் ஆமாம், ஏன்னா குண்டோகன் அந்த மாதிரியான கோல் நிறைய போட்டிருக்காரு அதுக்கு முன்னாடி. ஸோ அது கோல் போட நினச்சா அதுவும் மிஸ் ஆயிடுச்சு.
சரி, இந்த இடத்துல ஒருத்தரை கேட்கணும், ஃபுல் க்ரோக்.
அண்டு
ஸோ முக்கியமாக வந்து அவர் அடித்த 14 இன்டர்நேஷ்னல் கோல்ஸில் 19 மேட்சஸ் ஆடி 14 இன்டர்நேஷ்னல் கோல் அடிச்சிருக்காரு.
ஃபுல் குருக்கா ஆ ஓகே
அதில் வந்து 5க்கு மேலே சப்ஸ்டியூட்டாக உள்ள வந்து அடிச்சிருக்காரு. So most by any European player.
okay, அப்படியா?
இது ரிலேட்டடாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபேக்ட்ஸ் அருண் ஸ்ட்ரைக்ஸ் அகேன் மறுபடியும். ஓகே, ஸோ ஓகே, இது உண்மையாகவே நான் முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சைக்காலஜிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது. லேட் சப்ஸ்டியூஷன் ஆனால் ம்
எஸ், போன ரிவ்யூவில் சொல்லியிருந்தீங்க, பிளேயர் வெளியே இருந்து உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள வராங்கன்னா அவங்களுக்கு எங்கே மேட்ச் எங்கே நடக்குது, என்ன தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும், உள்ளே வந்தோன்னே அட்டாக் பண்ணிடுவாங்க.
எஸ் ம் ம் அட்டாக் பண்ணுவாங்க.
கரெக்டா?
அதே தான் அதே தான்.
எஸ்.
ஸோ அந்த ஒரு சைக்காலஜிக்கல் அட்வான்டேஜ் சூப்பர் சப் அப்படின்னு சொல்லுவாங்க யூஸ்வலாகவே. ஏன்னா இந்த ஜெக்கோ, பேக்கோ அல்காசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்பே உண்டு அவங்களுக்கு. அது 70 நிமிஷத்துக்கு மேலே தான் சப்ஸ்டியூட்டாக உள்ள வருவாங்க. 85 90 நிமிஷத்தில் கோல் போட்டு கேம் வின் பண்ணிடுவாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு கேம் தான் நேற்று ஃபுல் குர்க் பண்ணதுன்னு நினைக்கிறேன். வின் பண்ணல, பட் ஸ்டில் ட்ரா பண்ணாங்க.
ட்ரா பண்ணாங்க.
ஃபுல் குர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா, ஃபுல் குர்க் ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னா, இல்லை ஃபுல் குர்க் ஸ்டார்ட் பண்ணாருன்னா இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஓட்ட நீங்கள் கிடைக்காது உங்களுக்கு. அவர் வந்து அந்த 60 70th மினிட்டுக்கு மேலே வரும்போது அவர் அந்த கேம் மொத்தமாக ரீட் பண்ணியிருப்பார். மற்ற பிளேயர்ஸோட ஒரு படி மேலே அட்வான்டேஜ் வந்து ஒரு ஃபுல் எனர்ஜி இருக்கும் அவர்கிட்ட, ஒரு ஃபுல் எந்தூசியாசம் இருக்கும் அவருக்கு. ஸோ அந்த ஒரு விளைவில் தான் அந்த கோல்லாம் போடுறாரு. அண்ட் எஸ் அஃப்கோர்ஸ் ஃபுல் குர்க் இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன். ஒரு எனக்கு தெரிஞ்சு கோயிங் ஃபார்வர்ட் ஃபுல் குர்க் மாதிரியான ஒரு சூப்பர் சப் இருக்கிறது வந்து Germanyக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக தான் இருக்கும்.
Okay, so next match Hungary.
so next match வந்து என்னன்ட்டு
டா தரமான மேட்ச்சு சீரியஸா.
எனக்கு என்னன்னா Scotland வெளியே போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு டீம் அவங்க.
கரெக்டு தான்.
Switzerland ஓட சூப்பரான கேம் ஆடினாங்க. Germany யோட வாங்கின அடியில இருந்து அவங்க அதுக்கப்புறம் மீளவே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இவங்க Switzerland ஓட நல்லா ஆடின கேம் வந்து ஹங்கேரியோட திணறிட்டாங்க. ஹங்கேரி ம்
ஆக்சுவலாக வந்து இவங்க ஹங்கேரி எல்லா சைடுமே இப்போ கோலுக்கு மேலே கோல் கன்வெர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எங்கிட்ட ஆப்போசிட் டீம் வந்து நான் போன தடவை சொன்ன டைலாக் மாதிரி, டேய் எங்கடா கொஞ்சமாவது கோல் போஸ்ட்டுக்கு வாங்கடா, என்னடா ஒருத்தன் இருக்க மாட்டீங்க.
ம் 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 ஆக்சுவலாக நேற்று மேட்ச் பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி என்னன்னா அந்த ஜஸ்ட் ஒரு ரீவிசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்காக ரீவிசிட் பண்ணுறதுக்கு ஒரு ரிவ்யூ பார்க்குறதுக்காக அந்த ஹைலைட்ஸ் பார்ப்போம்ல.
மேட்ச் பார்க்கும்போது அதே ஃபீல் தான் வந்தது ஆக்சுவலாக. வீடியோ ரிவ்யூ பார்ப்போம் வழக்கமா.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கேன், பார்க்கும்போது பார்க்குறேன் என்னடா Scotland ஓட ஒரு அட்டாக்கும் வர மாட்டேங்குது ஹைலைட்ஸில்.
அதேதான் பண்ணவே இல்லை.
ஏன்னா அவங்க அட்டாக் பண்ணாதானங்க ஹைலைட்ஸ் வரும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பாலை போக விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
இவங்க முக்கியமாக ஹங்கேரி கிட்ட தான் ஃபுல் பால் பொசிஷனாக இருக்கட்டும், அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை பாசஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஆமாம். ஆ ம்
Scotland வந்து பண்ணுறீங்களா, சரி பண்ணுங்க, நாங்கள் போய் அங்கிட்டு வரமா பாலை தடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான், இதான் எங்கள் வேலை இன்னைக்கு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உட்காந்துக்கிறோம். ஆமாம். ஆனால் ஒரு நாள் Scotland அந்த இதில் நான் சக்சீட் ஆகிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்களால அந்த என்னன்னா, நான் சிட் பேக் பண்ணிக்கிறேன், நாங்கள் அட்டாக் பண்ணாங்க. அதுதான் என்னன்னா இவங்க பண்ணாங்க Switzerland sit back and counter அப்படின்ற மாதிரி தான். அவங்க நல்லா நீட்டாக சிட் பேக் பண்ணிட்டாங்க. அந்த டிஃபென்ஸ் எல்லாம் ப்ராப்பராக பண்ணாங்க. ஹங்கேரியால் பெரிய லெவலில் அந்த டிஃபென்ஸை பெனிட்ரேட் பண்ண முடியல. அவங்க 2-3 சான்ஸுக்கு ரொம்ப கிளியர் கட் சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாங்க. அது அடுத்த கட்டம். பட் யா, அவங்க நல்ல டீசெண்டாக அந்த இதை டிஃபெண்ட் பண்ணி காத்து நின்றுட்டாங்க. அந்த எங்களோட கோலை நாங்கள் சேவ் பண்ணுவோம் அப்படின்ட்டு அட்டாக் பண்ண முடியல அவங்களால. ஏன் அப்படின்னா ஹங்கரி வந்து அந்த இதில் நல்லா பண்ணாங்க. ஹங்கரி வந்து அவங்களோட டிஃபென்ஸ் வந்து நீட்டாக பண்ணாங்க.
அதான் உண்மை.
Scotland வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ரீட் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படின்னா கவுண்டர் பண்ணுவாங்க Scotland, பட் அந்த கவுண்டரை நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அது கரெக்டாக பண்ணாங்க ஹங்கரி. அண்ட் அந்த இதனால தான் ஹங்கரி வந்து இந்த மேட்ச் வின் பண்ணாங்க அப்படின்னே சொல்லுவேன். அண்ட் பா 100வது நிமிஷம் 90+10 90+9 முடிஞ்சது.
அதுவும் கோலு எங்க கடைசியில வந்தது. ஸ்கோபோத் நேற்று மேட்சோட ஒரு ஹீரோ.
எனக்கெல்லாம் பார்த்துட்டு வாவ் அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் ஹங்கரியும் இப்போ உள்ளே போவாங்களா அப்படின்றது டவுட். ஏன்னா அவங்க தேர்ட் பிளேஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, 3 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஆக்சுவலாக கோலுமே வந்து கோல் டிஃபரன்ஸ் இருக்கும், பாயிண்ட்டும் இருக்கு.
ஸோ ஆமாம், கோல் டிஃபரன்ஸாக கம்மியாக தான் இருக்குது. அண்டு அது கொஞ்சம் டவுட் தான். அது டெஃபினட்டாக அவங்க உள்ளே போவாங்களான்ற டவுட்டு தான். Scotland ஒரு வேளை வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் போகலன்னா நீங்களும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காருங்க, ஒன்றா போகலாம் அப்படின்னு உட்காந்துருக்காங்களான்னு தெரியல.
நீங்கள் பார்க்குற வெளியே போங்க.
ஹங்கரி ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இந்த டோர்னமெண்ட்டில் வந்து டெஃபினட்டாக நிறைய பேரை சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
சரி சார், அவங்க
ஃபர்ஸ்ட் மேட்ச் Switzerland ஓட தோத்தது அதை விட்டுருங்க, அந்த மேட்ச்சை விட்டுடலாம். Germany யை கதிகலங்க வச்சதாக இருக்கட்டும், Scotland க்கு அகேன்ஸ்ட் இப்படி ஒரு டாமினேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும். அஃப்கோர்ஸ் அது 1-0 அப்படின்ற அந்த ஸ்கோர் லைன் மட்டும் பார்த்து நீங்கள் அந்த கேம் ஜட்ஜ் பண்ணிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓவராலாகவே டாமினேட் பண்ணாங்க.
ஃபுல் மேட்சாக உட்காந்து இது பண்ணாதான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அது இருக்கும்.
ஆமாம், 90 நிமிஷம் அவங்க டாமினேட் பண்ணாங்க. ஒரு நிமிஷம் கூட Scotland பக்கம் பால் போகவே இல்லை. எனக்கு கேட்டால் விடலை, அவ்வளோதான்.
போக விடலை.
ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த டைம் ஹங்கரி வந்து நம்ம we have to give them credits for what they have achieved. Third place finish தான், பட் யா ஸ்டில் அது வந்து ஸ்டில் இம்ப்ரெசிவ் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கன்சிடரிங் அந்த குரூப்பில் வந்து Switzerland இருக்கிறாங்க, Germany இருக்கிறாங்க, Scotland விட்டுருங்க, Switzerland Germany இருக்கிற அந்த டீம் அந்த இதில்
அவங்களுக்கு மத்தியில் இவங்க டாப் கிளாஸாக பெர்ஃபார்ம் பண்ணி மூணாவது இடம் பிடிச்சிருக்குன்றது தரமான ஒரு விஷயம்.
இவங்களும் எஸ் ஒரு பெரிய விஷயம்தான். 3 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. பட் அடுத்த ரவுண்டு போவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. ஸோ யா, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னைக்கு மேட்ச்சில் இத்தாலி வர்சஸ் Croatia, இதுதான் வைட்டல் நினைக்கிறேன்.
சரி, ஓகே, இன்னைக்கு மேட்ச் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச அல்பேனியா Spain வந்து விட்டுறலாம். Spain வந்து டாப், அவங்க இது பண்ணிட்டாங்க.
அவங்க சொல்லவே முடியாது, அவங்கள ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிடணும்.
ஆமாம், 6 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அடுத்த மேட்ச்சில் இத்தாலி ஜெயித்தாலும் Spain தான் உள்ளே போக போகிறாங்க. ஏன் அப்படின்னா இது இருக்குது, ஹெட் டு ஹெட்டில் வந்து இத்தாலி வின்னர்ஸ் இருக்கிறதுனால Spain தான் உள்ளே போகிறாங்க. ஸோ அதனால் I don't think Spain இதில் வந்து அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த் ஸ்குவாடை இறக்குவாங்களா அப்படின்றது எனக்கு டவுட்டு.
சப்ஸ்டியூட் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம்.
சப்ஸ்டியூட் இல்லை, மேபி லைக் சப்ஸ்டியூட் சேஞ்ச் பெஞ்ச் தான் விளையாடவே செய்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஃபுல் பெஞ்சையும் ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு
பெஞ்ச் வந்து உள்ள மாறுவாங்கன்னு சொல்ல, பெஞ்ச் தான் விளையாடவே போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிறையா செகண்ட் சாய்ஸ் பிளேயர்ஸ் தான் அதில் விளையாட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அல்பேனியா டெஃபினட்டாக போன மேட்ச்ல நல்லா விளையாடினாங்க. பட்
அது ஒரு நல்ல இதுதான், புல் பேக் தான். ஆக்சுவலாக எல்லாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம்,
நல்லா பண்ணாங்க. ஆமாம், ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் ஒருவேளை Spain ட்ரா ஆகிறதுக்கோ தோக்குறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் அதுவும் அவங்க பெருசாக பாதிக்காதுன்னு நினைக்கிறேன்.
பாதிக்காது.
என்னோட இது வந்து 1-0 Albania.
1-0. சரி, ஓகே, சேம் தான்.
Albania. நான் 2-1 சொல்லலாம்னு நினச்சேன், பட் வேணாம், 1-0 Albania.
Okay, 1-0 1-0 Spain.
1-0 Spain. Okay right.
Albania okay இருந்தாலும் பட் லீடிங் இல்லையா?
ம் ஆமாம்.
ஸோ அந்த ஒரு காரணத்தினாலையும் ப்ளஸ் ஒரு நல்ல டாமினேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த யூரோப்பியன் லீக்ல.
ம் ம் Spain.
அந்த காரணத்தினால Spain.
Okay right, cool. அதுவும் பிரச்சனை இல்லை. நானுமே கொஞ்சம் ரிஸ்க்கான ப்ரெடிக்ஷன் தான் நினைக்கிறேன்.
It's okay.
அடுத்தது இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப டஃப்பான கேம். இதுதான் this R that அப்படின்ற மாதிரி போக போகுது. இட்டாலியா Croatia வா அப்படின்ட்டு இதில் வின் பண்ண போகிறவங்க உள்ளே போகிறாங்க, அவ்வளோதான். ட்ராவாச்சுன்னா Italy going in, but win பண்ணாங்க அப்படின்னா யார் இப்போ எந்த டீம் வின் பண்ணுறதோ அவங்களுக்கு உள்ள அப்படின்றது. இது வந்து so do or die match ரெண்டு பேருக்குமே இருக்க தான் போகுது. எனக்கு தெரிஞ்சு இத்தாலி வந்து Spain கூட விளையாடின மாதிரி ரொம்ப சிட் பேக் பண்ணி நிதானமாக தான் விளையாட போகிறாங்க. Croatia வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா Croatia வுக்கு இது மஸ்ட் வின்.
கண்டிப்பாக
இத்தாலிக்கு வந்து நீங்கள் மஸ்ட் வின் அப்படின்ற மாதிரி கிடையாது, நீங்கள் ட்ரா ஆனாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இத்தாலி வந்து முந்தி இருந்த அந்த கில்லர் இத்தாலியெலாம் இப்போ கிடையாது. இப்போல்லாம் கொஞ்சம் ஒரு டார்மெண்ட்டான இத்தாலியாக தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு Croatia நல்லா அட்டாக் பண்ணுவாங்க, அவங்களால சான்ஸ் கன்வெர்ட் பண்ண முடியாது. இத்தாலி வந்து ஈஸியாக வின் பண்ணுவாங்கன்னு தோணுது. Italy 2-0, 1-0 Italy.
1-0 Italy, அவ்வளோதான்.
Okay right. So பார்ப்போம் மேட்ச்.
என்னதான் வந்து இங்கிட்டு ஆப்போனன்ட் டீம் வந்து ஒரு அட்டாக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் பட் பெனிஃபிட் ஏதோ இருக்குது.
ம் ம் ம்
ஓகே, பார்க்கலாம். எக்கச்சக்கமான ரீசெண்ட் டைமில் நிறைய சர்ப்ரைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ம் ம்
இதுவும் ஒரு சர்ப்ரைஸ் ஆகுமன்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்க்கலாம். நான் ஏன் இது வந்து இத்தாலிக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இத்தாலியோட டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
கரெக்டு தான்.
Spain ஏ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் அந்த ஓன் கோல் கலஃபியோரியோட ஓன் கோலில் தான் Spain ஏ வின் பண்ணாங்க.
ஆ.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இத்தாலி ரொம்ப ஈஸியாகவே இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு தான் தோணுது. ஸோ மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு இந்த இதோட ரிவ்யூவில் என்னென்ன செருப்படி வாங்க போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு பார்க்கலாம். Thank you, bye.